Aisha சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். சிவன் கோவிலுக்கு சென்று திரும்பும் போது இதை செய்ய மறக்கவே கூடாது. சிவன் ஆலயத்திற்கு சென்று சிவனை தரிசனம் செய்துவிட்டு திரும்புவதுதான் பெரும்பாலானோருடைய வழக்கமாக இருக்கு. ஆனா சரியான முறையில் சிவன் கோவிலில் எப்படி வழிபட வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு பிறகு நம்ம வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். அப்பதான் நம்ம வழிபாட்டிற்கு பலன் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு சிறு தவறு செய்தாலும் வழிபாட்டிற்குரிய பலன் இல்லாமல் போய்விடும். சிவன் ஆலயத்திற்கு சென்று வழிபட்ட முழு பலனையும் அடைவதற்கு நாம் கோவிலிலிருந்து திரும்புவதற்கு முன் ஒரு சில விஷயங்களை தவறாமல் செய்ய வேண்டும். அது என்னென்ன என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஐஷா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. ஐஷா சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஒரு சிலருக்கு தினமும் கோவிலுக்கு செல்லக்கூடிய வழக்கம் இருக்கும். இப்படி தினமும் கோவிலுக்கு செல்வதால் நம்முடைய மனதிலையும் நம்மை சுற்றியும் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அழிந்து மனமும் ஆன்மாவும் தூய்மை அடையும். அதே சமயம் எந்த கோவிலுக்கு சென்றால் எந்த தெய்வத்தை எப்படி வணங்க வேண்டும் அப்படின்னு சில வழிகாட்டுதல்கள் இருக்கு. முழுமுதற் கடவுளான விநாயகரை தோப்புக்கரணம் போட்டும் தலையில் குட்டி கொண்டும் வணங்க வேண்டும். பெருமாள் கோவிலுக்கு சென்றால் முதலில் தாயாரை தரிசனம் செய்த பிறகுதான் பெருமாளை தரிசனம் செய்ய வேண்டும். ஆனா சிவ ஆலயங்களுக்கு சென்றால் முதலில் சிவபெருமானுடைய சந்நிதிக்கு சென்று வழிபட்ட பிறகுதான் தாயாரை சென்று தரிசிக்க வேண்டும். மற்ற தெய்வங்களுடைய கோவிலுக்கு சென்று வழிபடும் முறையில் இருந்து சிவன் கோயிலுக்கு சென்று வழிபடும் முறை வேறுபட்டதாக இருக்கும். பிரதோஷ வேளையில எப்படி வலம் வர வேண்டும், மற்ற நாட்கள்ல எப்படி வழிபட வேண்டும் என்ற விதிமுறைகள் இருக்கு. அதே போல சிவனுக்கும் நந்திக்கும் குறுக்கே செல்லக்கூடாது, சண்டிகேஸ்வரரை வணங்கி கைகளை காட்டிவிட்டு செல்ல வேண்டும் என்பது போன்ற பல வழிமுறைகள் உள்ளது. இதுபோல் சிவ ஆலயங்களுக்கு சென்றால் அங்கிருந்து திரும்பும் போது ஒரு சில விஷயங்களை நம்ம செய்ய வேண்டும். சிவன் சொத்து குல நாசம் என்று சொல்வார்கள். பிரசாதத்தை தவிர கோவிலில் இருந்து சிறு துரும்பு கூட நாம் கொண்டு வரக்கூடாது என்கிறது சாஸ்திரம். அதனால் சிறிது நேரம் அமர்ந்து விட்டு உடையில் உள்ள தூசியை கூட தட்டிவிட்டு தான் எழுந்து வர வேண்டும். சிவகணங்கள் கோவிலிலிருந்து திரும்பும் போது கூடவே வராமல் இருப்பதற்காக சிவன் கோவில் பிரகாரத்தில் அமர்ந்துவிட்டு வர வேண்டும் என்பார்கள். சிவன் கோவிலில் நவ கிரகங்களை சுற்றுவதால் அங்கே உட்காராமல் வந்தால் கிரகங்கள் நம்முடன் கூட வந்துவிடும் என சொல்லப்படுகின்றது. அதனால் சிவன் கோவிலில் நாம் உட்கார்ந்தால் அதுவும் அங்கேயே உட்கார்ந்து விடும் என நம்பப்படுகின்றது.
சிவன் கோவிலில் வழிபட்ட பிறகு செய்ய வேண்டிய மிக முக்கியமான காரியங்கள்ல ஒன்று சண்டிகேஸ்வரர் சந்நிதியில வழிபாடு செய்வது. பொதுவாக இந்த சந்நிதிக்கு வந்தவுடன் பக்தர்கள் கைகளை தட்டி சொடுக்கு போட்டு வழிபடுவது உண்டு. ஆனா சண்டிகேஸ்வரர் எப்போதும் தியானத்தில் இருப்பவர். அதனால் அவரை அமைதியாக தான் வணங்க வேண்டும். ஆலய தரிசனத்தை நான் சிறப்பாக செய்து முடித்து விட்டேன் என மனதிற்குள் நினைத்து வணங்கினாலே போதும். சண்டிகேஸ்வரருக்கு வஸ்திரம் வைத்து வழிபட்டால் அவர்களது தலைமுறைக்கே வஸ்திர பஞ்சம் என்பது ஏற்படாது. அதோடு சுப காரிய தடைகளும் விலகும். இவருக்கு வில்வம் சாற்றி வழிபட்டால் வாழ்வில் அனைத்து வளங்களும் கிடைக்கும். அதனால ஒவ்வொரு முறையும் நீங்கள் சிவ ஆலயத்திற்கு சென்று சிவ தரிசனத்தை முடித்துவிட்டு சண்டிகேஸ்வரரை வழிபட வேண்டும். அவர்களை அமைதியாக வழிபட வேண்டும். அதே போல நவ கிரகங்களை நீங்க வழிபடுறீங்கன்னா அதுக்கும் ஒரு முறைகள் இருக்கு. இப்படி போன்ற பலவிதமான முறைகளை பின்பற்றி தான் நம்ம சிவ ஆலயங்கள்ல தரிசனம் செய்ய வேண்டும். இப்படி செய்யாவிட்டால் சிவ ஆலயம் சென்ற பலனை முழுமையாக நம்மால் பெற முடியாது. அதனால இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை நாம் கருத்தில் கொண்டு அவ்வாறு வழிபட்டு முழு பலனையும் பெற்றுக்கொள்வோம். மேலும் இது போன்ற தகவல் அறிய aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.